கத்திரிக்காய் சட்னிக்கு தேவையான பொருட்களை பார்த்தோம்னா மூணு கத்திரிக்காய், பாதி கேரட்டு, ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி, ஒரு சின்ன துண்டு பீக்கங்காய், ஒரு பாதி வெங்காயம் போட போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு, நீங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான உருளைக்கிழங்கு அளவு போட்டுக்கிடணும். நீங்கள் நான் மூணு கத்திரிக்காய் போட்டிருக்கனால சின்ன உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன். நீங்கள் நாலஞ்சு போட்டிங்கன்னா கொஞ்சம் பெருசு கூட போட்டுக்கலாம். அது மாதிரி கேரட்டையும் கூட்டிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள் போட்டு அளவாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு அல்லது மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, பச்சை மிளகாயோட வாசனை நல்லாயிருக்கும், அதனால் அதை போடுறோம். போட்டு ப்ரெஷர் பேனில் வச்சு மூணு அல்லது நாலு விசிலுக்கு அதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கிறேன், மல்லித்தழை. இப்போ இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் கடுகு தாளித்த உடனே அதில் இந்த வெங்காயத்தையும் கருவேப்பிலையையும் போட்டு கொஞ்சம் ப்ரௌனிஷாக வர மாதிரி வதக்கிக்கிறோம். இந்த வெந்து வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காய் வேக வெந்ததில் அந்த தண்ணியை மட்டும் முதல்ல இப்போ இதில் ஊற்றிக்கிட்டு இந்த காய் வெந்ததை பூரா என்ன செய்கிறோன்னா ஒரு நல்ல ஒரு கர கரண்டி வச்சு, கனமான கரண்டி வச்சு நல்லா வந்து அதை கடைஞ்சி விட்டுற போகிறோம். இந்த மாதிரி கடைஞ்சி விட்டிங்கன்னாக்கா பாதி கடைஞ்சும் கடையாமலும் இருக்கும். இதை வந்து நீங்கள் அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இந்த புளி ஊற வச்சுருக்கிறதுல நமக்கு தேவையான அளவு புளியை இதில் கரைச்சிக்கலாம். காய் வேக வைக்கும்போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதில் புளி விட்டதுக்கப்புறம் நமக்கு உப்பு பத்தலை அப்படின்னாக்கா கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். இந்த பீக்கங்காயெல்லாம் சேர்க்கும்போது இந்த கொத்சு அல்லது கத்திரிக்காய் சட்னியோட இந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் இட்லியில் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா மல்லித்தழையை தூவி விட்டுக்கோங்க. காரம் வேணுங்கிறவங்க மிளகாத்தூள் வேணும்னாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மல்லித்தழையை போட்டுட்டு லேசாக கொதித்த உடனே பெருங்காயமும் வெந்தயமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சம் கூட போட்டாலும் அந்த வாசனை நல்லா தான் இருக்கும். எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா இட்லிக்கு தொட்டுக்க இது ரொம்ப நல்லாவே இருக்கும்.